Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த நகராட்சி மாநகராட்சியிலிருந்து வேலைவாய்ப்புக்கான ஹால் டிக்கெட்டு தான் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் ஹால் டிக்கெட்டில் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நான் நகராட்சி மாநகராட்சியில் ரொம்ப வருஷம் கழித்து இப்போ ஓஎம்ஆர் ஷீட் மூலமாக எக்ஸாம் வந்து வைக்க போகிறாங்க. அதனால் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே மாற்றிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இந்த வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎம்ஏ அப்படின்ட்டு ஜஸ்ட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டே உங்களுக்கு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வருது, you can apply dot com அப்படின்ட்டு. அந்த டிஎம்ஏ அப்படின்றத வந்து சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு மேலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், click here to download your hall டிக்கெட்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டுத்தில் எதனாச்சும் ஒன்று க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லாகின் ஐடி, அதாவது உங்களோட அப்ளிகேஷன் ஐடி, அப்படி இல்லைன்னா ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரு, இல்லை இமெயில் ஐடி, எது போட்டாலும் ஓகே. அது கீழே வந்து டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஐடி தெரிலன்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் மெயிலுக்கு வந்து வந்திருக்கும், அதை வந்து நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மொபைல் நம்பர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியும் போடலாம், இல்லை அப்ளிகேஷன் ஐடியும் போடலாம். அப்ளிகேஷன் ஐடி வேணும்னா உங்களுக்கு இமெயிலில் இருக்கும், நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அந்த டேட் ஆஃப் பர்த்தை எடுத்து போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து ஃபில்லப் பண்ணிவிட்டு கீழே வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஹால் டிக்கெட்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிம்பிளான ப்ரொசீஜர் தான். ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுறது முக்கியம் கிடையாது. இதில் ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன்ட்டு தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க குரூப் ஃபோர் மாதிரி. இந்த இதுதான் உங்களோட ஹால் டிக்கெட்டு. இதில் தான் வந்து இம்பார்ட்டன்ட் ஒரு ஏழு பேஜஸ் கொண்ட பிடிஎஃப், அதை உங்களுக்கு கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். பெரும்பாலும் உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான் வந்து எல்லாமே வந்து இருக்குது. ஆனால் இது கூட அடிஷ்னலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இருக்குது. இந்த ஹால் டிக்கெட்டில் உங்கள் ஃபோட்டோ சிக்னேச்சர் கீழே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது கீழே எக்ஸாமினேஷன் சென்டர் சீலுன்னு வந்து இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து முக்கியமாக உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ வந்து இங்கே வந்து பேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் எக்ஸாமுக்குமே ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஹால் டிக்கெட்டு. இதில் வந்து உங்களோட ஃபோட்டோ இருக்குது, அது கீழே உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது லாகின் ஐடி வந்து இருக்குது, அப்புறம் உங்களோட சிக்னேச்சர் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், உங்களோட gender, registration number, address, date of birth, community, அப்புறம் வந்து பிஎஸ்டிஎம் எலிஜிபிள் இருந்தால் பிஎஸ்டிஎம்மு, அப்புறம் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனான்ட்டு அதனோட டீட்டெயிலு, அப்புறம் வந்து உங்களுக்கு எங்கே எக்ஸாம் அப்படின்ற ஒரு அட்ரஸ்ஸு. ஓகேங்களா? இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோவை அங்கே பேஸ்ட் பண்ணுற மாதிரி candidate should affix recent colour passport size ஃபோட்டோன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாமினேஷன் சென்டர் சீலு. ஓகேங்களா? அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஒரு டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்போ எக்ஸாம் அப்படின்றத இப்போ இவருக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலைல ஒம்போதரை மணிலேருந்து பன்னெண்டரை மணி வரலும் எக்ஸாம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி மதியம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரலும் அது ஒரு எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் டிப்ளமோ ஸ்டாண்டர்டில், அதாவது நீங்கள் என்னென்னலாம் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த ஸ்டாண்டர்டில் அந்த டிபார்ட்மெண்ட் ரிலேட்டடாக உங்களுக்கு எக்ஸாம் காலையில் வந்து இருக்கும். மதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Tamil part A as usual S S L C ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிப்ளமோ ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிளாக் பால் பாயிண்ட் பென் மட்டும்தான் வந்து யூஸ் பண்ணணும். ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் எக்ஸாம் வந்து இருக்கும், TNPSC குரூப் ஃபோர் மாதிரி. அதே மாதிரி உங்களுக்கு ரைட்டிங்க்கும் சரி ஷேட் பண்ணுறதுக்கும் சரி நீங்கள் பிளாக் பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஹால் டிக்கெட் வந்து கம்பல்சரி நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே நீங்கள் எக்ஸாமினேஷன் சென்டருக்கு வந்து போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒம்பதரை மணின்னா எட்டரை மணிக்கே போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இதில் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு, இப்போ காலையில் வந்து எக்ஸாம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்னத்துக்கு வரணும் அப்படின்னா ஒம்பதரை மணிக்கு எக்ஸாம்னா ஒம்பது பத்துக்குள்ளே நீங்கள் வந்தாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மதியம் விடுறதும் பார்த்தீங்கன்னா ஒம்ப ஒன்று நாற்பதுக்கு வந்து வரணும் அப்படிங்காங்க. அதை எக்ஸாம் முடிஞ்சு விட்ட உடனே திருப்ப மதியம் ஒரு எக்ஸாம் இருக்குது இல்லையா, அதுக்கு வந்து ஒன்று நாற்பதுக்கெல்லாம் வந்துடணும். ஓகேங்களா? அது வந்து ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், ஒன்று நாற்பதுக்கெல்லாம் வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம் காலைல ஒம்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும், மதியத்துக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். எக்ஸாம் ஸ்டார்ட் ஆன பிறகு ஏன் யாரும் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்டார்ட் ஆன அப்புறம் அப்புறம் வரவங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. அதே டிஎன்பிஎஸ்சி மாதிரியே தான் உங்களுக்கு பத்து நிமிஷம் முன்னாடியே ஓஎம்ஆர் ஷீட்லாம் தந்துடுவாங்க. அதில் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி உங்கள் நீங்கள் ஒரு ப்ரூஃபும் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் அடையாள சான்றுக்கு ஆதார் அட்டை, இல்லை வந்து பாஸ்போர்ட்டு, இல்லை டிரைவிங் லைசன்ஸு, இல்லை பேன் கார்டு, இல்லை ஓட்டர் ஐடி. ஓகேங்களா? இதில் ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸிங் கோடுமே வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஜென்ஸ் எல்லாம் பேண்ட்டு, அப்புறம் ஷர்ட்டு, அப்புறம் வந்து லேடிஸ் வந்து புடவை அல்லது சுடிதாருன்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அணி அதை இதுதான் வந்து போட்டுன்னு போனோம் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒன் ஹவர் முன்னாடி ஆல் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இருபது நிமிஷம் முன்னாடி உங்களை அலோவ் பண்ணி வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. டீசெண்டாக வந்து இருக்கணும், அதான் ஏதாச்சும் எதுவும் வந்து சண்டைலாம் போடக்கூடாது, அந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் அப்புறம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து நீங்கள் சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும் அவங்க கொடுக்குற ஓஎம்ஆர் ஷீட்டில். அப்புறம் நான் உங்களுக்கு இங்கே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதாவது ஃபோட்டோ ஃபோட்டோ ஒட்டணும் அப்படின்ட்டு அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் உங்களோட ஆல் டிக்கெட்டில் ஃபோட்டோ ஒட்டி வந்து வச்சுன்னு இருக்கணும், அவங்க வந்து அதில் வந்து சிக்னேச்சர் போடுவாங்க அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணியும் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து அந்த அப்ளை பண்ணுறப்போ ஒரு ஃபோட்டோ கொடுத்தீங்களா, அதையே பெரும்பாலும் வந்து எடுத்துகிட்டு போங்க.
அதே மாதிரி உங்கள் ஹால் டிக்கெட்டில் கம்பல்சரி வந்து சிக்னேச்சர் போடுறாங்களா அப்படின்றதையும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் புக்லெட் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து கொடுப்பாங்களாம். அதில் இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கொஸ்டின் நம்பர்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்து நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் வந்து அதில் ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க சாம்பிள் ஓஎம்ஆர் ஷீட் எதுவும் இப்போ ரிலீஸ் பண்ணல. பண்ணோன்னே நம்ம சேனல்லேயே நான் கண்டிப்பாக அதுக்கு செப்பரேட் வீடியோ போடுறேன், எப்படி வந்து ஃபில்லப் பண்ணுறது என்ன ஏதுன்னு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் டீட்டெயில்ஸ் தான் வந்து இருக்காங்க. அதை கரெக்டாக வந்து ஷேட் பண்ணுங்கள். ஒரே ஒரு ஆப்ஷன் தான் ஷேட் பண்ணோம், அதுவும் வந்து கரெக்டாக ஷேட் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சப்போஸ் உங்களுக்கு ஆன்சர் தெரிலன்னா நாலு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதில் ஆன்சர் தெரிலன்னா நீங்கள் ஐஇ ஆப்ஷனை வந்து சூஸ் பண்ணலாம், டிஎன்பிஎஸ்சி மாதிரி தான் அப்படின்ட்டு அதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. உங்களோட இடத்துல நீங்கள் கரெக்டாக வந்து உட்காரணும். அப்புறம் யாரை வந்து பார்த்து எழுதுறதோ அந்த மாதிரிலாம் எதுவும் வந்து பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்லேயும் எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக இருக்குதான்னு ஒன்றுத்துக்கு ரெண்டு வாட்டி வந்து செக் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்கள் கூட பேரண்ட்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்க வந்து உள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க, வெளியே தான் வந்து வெயிட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதான் கேல்குலேட்ரு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸு, அப்புறம் சாப்பிட்றது, குளிர்பானங்கள் அதெல்லாம் வந்து எதுவும் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வாட்ச் கூட வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நார்மல் வாட்ச் அலோட் பண்ணுவாங்களா என்னன்ட்டு தெரில, அதை பற்றி எதுவும் சொல்லலை. பொதுவாக வாட்சுன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக் டீட்டெயில்ஸு. இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி தவிர்த்து ஒரு சில இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. புதுசாக ஃபோட்டோ ஓட்டுறது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஓம ஓஎம்ஆர் ஷீட்டும் வந்து எப்படி இருக்குன்னு தெரில, இதுவும் கொஞ்சம் மேபி டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். அதனால் வந்து இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.